வணக்கம் யூடியூப் சேனல் நேயர்களே, நான் உங்கள் Denmark Thamilan Bales. இன்றைய காணொலியில் ஒரு சிறப்பு நேர்காணல். சுவிஸ் நாட்டிலிருந்து வருகந்துள்ள பூசகர் ஆன த சசிகுமார் அவர்களுடன் ஒரு சிறப்பு நேர்காணல். அத்துடன் அவர்களுடன் வந்த அர்ச்சகர்கள் எல்லோருக்கும் ஒரு சிறப்பு நேர்காணலாக இந்த காணொலி இருக்கப் போகின்றது. அவர் வந்து த சசிகுமார், பூசகர் த சசிகுமார் அவர்கள் சுவிஸ் நாட்டின் சைவ நெறி கூடத்தின் இணைப்பாளராக செயல்பட்டு வருகின்றார். கடந்த வருடமும் அவர்களின் Denmark Velmurugan ஆலயத்தின் அழைப்புதலின் பேரில் இங்கே வந்து பூசைகள் செய்தார்கள். இந்த முறையும் அவர்கள் வந்து தங்களுடைய பணியை இங்கே செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த காணொளியில் கடந்த அதாவது இந்த வேல்முருகன் ஆலயத்தில் இந்த முறை ரதோற்சவத்தை முன்னிட்டு அழைக்கப்பட்டிருந்த தம்பிரான், பூசகர் தம்பிரான் அவரையுடனான ஒரு சிறப்பு நேர்காணல் இருக்க போகின்றது. வாருங்கள், அந்த காணொலிக்குள்ளே செல்வோம்.
வணக்கம் ஐயா. நீங்கள் அதாவது இந்த வேல்முருகன் ஆலயத்தில் கடந்த வருடம் தொட்டு தமிழில் பூசைகள் நடைபெற்று வருகின்றது. இந்த தமிழில் பூசை செய்வதற்கு உங்களை இந்த வேல்முருகன் அதாவது ஆலயத்தினர் தொடர்பு கொண்டு அழைத்ததின் பிரகாரம் நீங்கள் வந்திருக்கின்றீர்கள். இந்த தமிழில் பூசை செய்வதற்கு நீங்கள் எவ்வாறு ஆரம்பித்தீர்கள்? இதன் அடிப்படை என்ன? இங்கே வந்து எந்தெந்த நாடுகளில் நீங்கள் இவ்வாறான பூசைகளை செய்து வருகின்றீர்கள்? நீங்கள் இந்த பணியை எந்த விதத்தில் செய்து கொண்டிருக்கின்றீர்கள்? அதை விவரமாக சொல்ல முடியுமா?
ஆம், வணக்கம். என்னுடைய பேர் தர்மலிங்கம் சசிகுமார் சிவருசி. என்னோடு இணைந்து சுவிஸ் பேர்ன் ஞானலிங்க பெருமானுடைய திருக்கோயிலிருந்து அர்ஜுனர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். நாங்கள் தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு முதல் ஒரு இளையோர் மன்றமாக ஆரம்பித்து எமது தாய்மொழியாகிய தமிழ் மொழி மீது கொண்ட பற்றினாலும் எமது சமயத்தின் மீது கொண்ட காதலினாலும் நாங்கள் ஒன்று சேர்ந்த பொழுது எமது சமயம் சார்ந்த பல கேள்விகளை எங்களுக்குள்ளே நாங்கள் கேட்டுக்கொண்டிருந்தோம். அதில் ஒன்று, மதமாற்றங்கள் இடம்பெறுகின்ற பொழுது தமிழ் மக்கள் ஏன் மதமாற்றத்துக்கு உட்படுகின்றார்கள் என்று நாங்கள் அதை ஆய்வுக்கு உட்படுத்துவோமாக இருந்தால் எமது சமயத்தில் பல விடயங்கள் செயற்கையாக பிறராலே பூத்தப்பட்ட விடயங்களாக இருந்தன. அதில் ஒரு சிலது ஏற்றத்தாழ்வுகள் மற்றும் எமது தாய்மொழியாகிய தமிழ் மொழியில் வழிபாடில்லை, எமதுக்கு புரியாத மொழியில் அந்த வழிபாடு இருக்கின்றது. இது போன்ற விடயங்களை நாங்கள் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக ஆய்வு செய்து அதன் நிறைவினிலே சென்றது போக இனி கருவறை எங்கினும் செந்தமிழ் வழிபாடு வேண்டும் என்கின்ற நோக்குக்காக இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சுவிஸ் நாட்டில் தமிழால் வழிபடவும் தமிழ் மக்கள் தமது தாய்மொழியினாலே வழிபாடு செய்வதோடு அவர்களை ஊக்குவித்து கருவறை வரை எமது தாய்மொழி அரங்கேற வேண்டும் என்கின்ற நோக்குக்காக ஆரம்பிக்கப்பட்ட எமது திருக்கோவில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சுவிஸ் நாட்டின் தலைநகரில் ராஜகோபுரத்தோடு அங்கே திருக்குடமுழுக்கு கண்டு இரண்டாவது திருக்கோவில் சுவிஸ் நாட்டின் எல்லை பகுதியாகிய மார்டினி என்கின்ற பிரெஞ்சு மாநில பகுதியிலே அங்கே இறைவன் ஞானலிங்க பெருமானாக இரண்டாவது கோவிலும், மூன்றாவது கோவில் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் தென்னிணுவை என்று சொல்லக்கூடிய இணுவையம்பதியிலே இறைவன் அங்கே கருவறையில் தாய்மொழியாகிய தமிழ் மொழியினாலே வழிபாடு காணுகின்ற கோவிலாக ஆரம்பமாகி நான்காவது திருக்கோவில் இங்கிலாந்தில் கைவீக்கம் என்கின்ற இடத்தினிலே உச்சி முருகனாக அங்கே இறைவன் கோயில் கொண்டிருக்கின்றான். எனவே நாங்கள் முடிந்தவரை உலகின் அனைத்து பாகங்களிலும் நமது தாய்மொழியாகிய தமிழ் மொழியினாலே வழிபாடுகளை நாங்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் இங்கே இந்த நாட்டினிலே ஒல்பர்க்கில் ஒல்பர்க் நகரத்தில், அதாவது இந்த டென்மார்க் நாட்டினிலே இரண்டாவது தீவாக விளங்கக்கூடிய ஒல்பர்க்கினிலே நாங்கள் வருகின்ற முப்பத்தி ஓராம் தேதி தமிழாலய கொடியேறி திருவிழா இடம்பெற இருக்கின்றது. சைவநெறி கூடம் தனது கொள்கையினை எந்த இடத்திலும் வலிந்து எவருக்கும் திணித்ததில்லை. அந்த வகையில் இந்த வேல்முருக பெருமானுடைய திருக்கோவிலுடைய அறங்காவலர்கள் மிகுந்த மனமகிழ்வோடும் திறந்த மனத்தோடும் தமது தாய்மொழியாகிய தமிழ்மொழி கருவறையில் அரங்கேற வேண்டும் என்கின்ற நோக்குக்காக எம்மை சென்ற ஆண்டு வரவழைத்து இந்த தமிழ் மொழி வழிபாட்டினை இங்கே ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த ஆண்டு நாங்கள் அந்த தமிழ் மொழி வழிபாட்டினை இங்கே ஆரம்பிக்கின்ற காலப்பகுதியிலே எம்மால் இலங்கையிலிருந்து வரவைக்கப்பட்டிருந்த நமது திருகோணமலையைச் சேர்ந்த செந்தமிழ் அருச்சுனர் இங்கே தங்கியிருந்த வேளையிலே சில அனர்த்தங்கள் இங்கே இடம்பெற்றது. எனவே நாங்கள் தாய்மொழியாகிய தமிழ் மொழியில் கருவறையில் வழிபாடு என்பது இந்த அறங்காவலருடைய விருப்புக்கும் மக்களுடைய விருப்புக்கும் ஏற்ப சைவநெறி கூடத்தினாலே தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றது.
ஓகே, இந்த பூசை முறைகள் வந்து தமிழில் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அதிலும் பெண்களை உள்வாங்கி இந்த பூசைகளை நீங்கள் செய்கின்றீர்கள். அந்த அதற்கான ஆதரவு உங்களுக்கு எவ்வாறு கிடைக்கின்றது?
ஆம், நாங்கள் இந்த தமிழ் வழிபாடு என்பதன் ஊடாக தமிழ் மக்கள் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை களைவதோடு கருவறையில் தாய்மொழியாகிய தமிழ் மொழி வழிபாட்டை கொண்டு வருவதிலும் மற்றும் ஆண் பெண் என்கின்ற இருக்கக்கூடிய அனைத்து பேதங்களையும் கடந்து இறைவனின் திருமுன்னிலையில் அனைவரும் இணை என்கின்ற அடிப்படையில் சைவநெறி கூடம் மார்டினி கோவிலிலும் அதே போன்று பேர்ன் ஞானலிங்க பெருமானுடைய திருக்கோவிலிலும் பல பெண் அர்ச்சுனர்களையும் உருவாக்கி அவர்கள் அங்கே பணியில் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருள் கருணை இந்த தாய்மொழி தமிழ் வழிபாட்டு மந்திரங்களுக்கு நிறைவாக இருக்கின்றது என்றே நாங்கள் கருதுகின்றோம்.
அத்துடன் இந்த பூசை முறைகளை அந்தணர்கள் தான் செய்ய வேண்டும். அதாவது அவர்கள் வந்து பரம்பரை பரம்பரையாக அந்த பூசை முறைகளை அறிந்தவர்கள் மற்றும் அவர்களுக்கு பூசை வழிமுறைகள் தெரியும். இடையில் வந்தவர்கள் ஏதோ தங்களுக்கு தெரிந்த முறையில் செய்கிறார்கள், இது ஏற்புள்ள என்று சிலர் கருதுகிறார்கள். உங்களுடைய கருத்து என்ன?
ஆம், ஆகமம் என்கின்ற பெயரினிலே நாங்கள் எதை கேட்டாலும் அது ஆகமத்தில் அப்படி சொல்லியிருக்கின்றது சொல்லி ஒரு மழுப்பலான பதிலை சொல்வார்கள். உண்மையில் ஆகமம் கூறுகின்றது உலகின் அனைத்து மொழிகளிலும் அந்த வழிபாட்டினை ஆற்றலாம். ஆகமம் என்பது ஒரு செய்முறையே அன்றி அது மந்திரங்கள் அல்ல. எனவே அந்த வகையில் தமிழர்களுக்கு புதிதாக நாங்கள் மொழிபெயர்க்க வேண்டிய எந்த தேவையும் இல்லாமல் தமிழ்நாட்டில் எம்முடைய முதுமுனைவராகிய சத்தியவேல் முருகனார் என்று சொல்லக்கூடிய தெய்வத்தமிழ் அறக்கட்டளையினுடைய குருநாதராக விளங்கக்கூடிய மூப்பே சத்தியவேல் முருகனார் அவர்கள் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தோடு இணைந்து தமிழ் அருச்சினியர் பயிற்சி பட்டய கல்வியினை உருவாக்கியிருக்கின்றார். அது நாங்கள் எமது திருமந்திரத்திலிருந்தும் தமிழ் சான்றோர்களுடைய அந்த அருள் பாடல்களிலுமிருந்தும் தமிழ் வழிபாடு சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்தணர்கள் என்பவர்கள் பிறப்பினால் வருபவர்கள் அல்ல, அவர்கள் செய்கின்ற செயலினாலும் அவர்கள் ஏற்படுத்துகின்ற நடைமுறைகளாலும் எவர் விரும்பினாலும் அந்தணர்களாகலாம். அந்த வகையில் தமிழர்களில் எவர் விரும்பி எம்மிடம் தீக்கை பெற்றாலும் அந்த நடைமுறைகளை சரியான முறையில் அவர்கள் கடைபிடிக்கின்ற பொழுது அவர்களை கருவறையில் தாமே தாய்மொழியிலால் வழிபாடு செய்ய ஊக்குவிப்பதனை நாங்கள் நோக்கமாக கொண்டிருக்கின்றோம்.
சரி ஐயா, இந்த நாங்கள் அதாவது நான் உங்களை கேட்ட மாதிரி இந்த பெண்களை இந்த பூசை முறைகளில் ஈடுபடுத்திருக்கிறீர்கள், உள்வாங்கி இருக்கிறீர்கள். அவர்கள் வந்து ஆண்டவனை தங்கள் தோள்களில் சுமந்து செல்கின்றார்கள். அதிலும் சன்னிதானத்துக்கு அருகாமையில் வந்து நாங்களும் எல்லாத்திலும் சளைத்தவர்கள் அல்ல என்று சொல்லி அந்த ஆண்டவனுக்கான பூசை முறைகளில் பூசை வழிபாடுகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அதன் கருத்துக்கள், அதன் அதை அதை நீங்கள் எவ்வாறு உள் எடுத்தீர்கள், அதற்கு என்ன நடவடிக்கை செய்து வருகின்றீர்கள்?
ஆம், தமிழர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை களைவதோடு தமது தாய்மொழியில் வழிபாட்டை கொண்டு வருவதோடு மட்டும் நின்று விடாமல் ஆணுக்கு பெண் நிகரானவள் என்கின்ற அடிப்படையில் சிவபெருமான் தனது உடலில் சரிபாதியை பெண்ணுக்கு ஈந்து அளித்திருக்கின்றான். அது வெறுமனே புத்தக வாயிலில் மட்டும் இல்லாமல் நடைமுறையில் செயல்பாட்டுக்கு வர வேண்டும் என்கின்ற நோக்குக்காக சைவநெறிக்கூடம் பெண்களையும் அரிச்சுனைகள் ஆக்கியிருப்பதோடு பெண்களும் ஆண்களுக்கு நிகராக அனைத்து இறைவனுடைய செயல் செயல்களிலும் அவருடைய பூசைகளிலும் நிகராக பங்கு பெற்றலாம் என்கின்ற அடிப்படையில் பெண்களை இறைவனை தமது திருத்தோள்களில் தமது தோள்களிலே திருக்காவு செய்கின்ற ஒழுங்குகளையும் ஏனைய அவர்களுக்கான அனைத்து உரிமைகளையும் வழங்குகின்ற நடைமுறையாகவும் சைவநெறிக்கூடத்தினுடைய நடைமுறை இருக்கும். அந்த வகையில் வேல்முருக பெருமானுடைய இந்த திருக்கோவில் டென்மார்க்கிலே தனித்து தமிழ் வழிபாட்டை மட்டும் இங்கே உள்வாங்காமல் அத்தோடு இருக்கக்கூடிய அனைத்து ஏற்றத்தாழ்வு நடைமுறைகளையும் தாண்டி மற்றும் பெண் ஆண் என்கின்ற பால் வேறுபாடுகளையும் தாண்டி அனைத்து உயிர்களும் இறைவனுடைய திருமுன்னிலையில் ஒன்று என்கிற நடிப்படை அன்ற அடிப்படையில் சதனர் கூடத்தினுடைய அந்த நோக்குக்கு வலு சேர்க்கும் பொருட்டாகவே இந்த வேல்முருக பெருமானுடைய திருக்கோவில் திருவிழா இப்பொழுது தமிழாலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இந்த நீங்கள் வேதங்கள் ஆகமங்கள் இதுகளை முறைப்படி கற்று தெரிந்தீர்களா? அதிலே இங்கே அதாவது வேறுபாடு இருக்கின்றதா? சாதி மத வேறுபாடு, பெண்கள் ஆண்கள் என்ற வேறுபாடு இருக்கின்றதா? அதில் அந்த பூசை வழிமுறைகளில் அந்தணர்கள் கூறுவது போல இவர்கள்லாம் செய்ய வேண்டும், சமஸ்கிருதத்தில்தான் பூ இறைவனுக்கு பூசைகள் செய்ய வேண்டும் என்ற கரு எங்கேயாவது இருக்கின்றதா?
சேக்கிழார் பெருமான் பெரிய புராணம் பாட விளைகின்ற பொழுது இறைவன் அவருக்கு உலகலாம் என்று தமிழாலே அடியெடுத்து கொடுத்திருக்கின்றான். அது மட்டுமில்லாமல் சுந்தரரை பார்த்து சொற்றமிழால் எமை பாடு என்று இறைவனே கேட்டு தமிழாலே பாடலினை புரிந்து கொண்டிருக்கின்றான். அந்த வகையில் எங்களுடைய பரம்பொருளாகிய சிவபெருமானே ஒரு மொழிக்கு சங்கம் கண்டு புலவர்களோடு கூடி ஆய்வு செய்து நிறுவிய மொழிதான் எமது தாய்மொழியாகிய தமிழ் மொழியாகும். எனவே ஆகமங்களில் கூறப்பட்டிருக்கின்றது. எங்களது முனைவர் சத்தியவேல் முருகனார் கூறுகின்றார், உலகின் எந்த மொழியினாலும் ஆகம பூசைகளை நாங்கள் நிறைவாக செய்யலாம் என்கின்ற கருத்து கூறப்பட்டிருக்கின்றது. அத்தோடு அந்தணன் என்பவன் அறவழி நிற்போன் என்கின்ற வரையறையினை எங்களுடைய திருமூல பெருமான் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் திருமந்திரத்திலே கூறியிருக்கின்றார். எனவே பிறப்பினால் ஏற்படுவது அல்ல அந்தணத்துவம், ஒருவருடைய நடைமுறையினால் ஏற்படுவது. எனவே இன்று இலங்கை நாட்டில் பன்னெண்டாயிரத்தி எண்ணூறு கோவில்கள் இருக்கின்றன. புலம்பெயர் தேசத்தில் நிறைய கோயில்கள் இருக்கின்றன. இந்த கோயில்களுக்கான பூசை வழிபாடுகள் சரியான முறையில் இடம்பெற வேண்டுமாக இருந்தால் நாங்கள் அவற்றை ஒழுங்குபடுத்தி அடுத்த தலைமுறையிடம் எடுத்துச் செல்வதற்கான பணியாகவே நாங்கள் இந்த பணியினை பார்க்கின்றோம். பல வெற்றிடங்கள் இதனூடாக நிரப்பப்பட வேண்டும். அதோடு மட்டுமில்லாமல் எமது திருக்கோவிலில் பணியாற்றுகின்ற அருச்சுனையர்கள், ஆற்றுப்படுத்தினர் என்று சொல்லக்கூடிய மக்கள் வைத்தியசாலைகளிலோ அல்லது சிறைச்சாலைகளிலோ இருந்து வாடுகின்ற பொழுது அவர்களோடு அருகாமையில் இருந்து பேசக்கூடிய கல்வியினை ஒன்பதுக்கும் அதிகமான குருமார்கள் நிறைவு செய்திருக்கின்றார்கள். இந்த வகையினிலே சைவ சமய இந்த தமிழ் வழிபாடு என்பது தனிமை பூசை வழிபாடாக மட்டும் நின்று விடாமல் சமூக சிந்தனையோடும் மக்களோடு ஒன்றியதாக அது இருக்கும் என்பது ஒரு மிக முக்கியமான விடயமாகும்.
இங்கே உங்களுடன் வந்திருக்கின்ற பூசகர்கள் உங்களை போன்று இந்த பூசை முறைகளை நெறிகளை கற்று வருகின்றார்களா, அல்ல கற்று இப்போது பூசை விடயங்களில் ஈடுபட்டு இருக்கின்றார்களா?
ஆம், நாங்கள் இந்த டென்மார்க் வேல்முருகன் கோயில் எம்மிடம் தொடர்பு கொண்டு அறங்காவலர்கள் தமிழ் வழிபாட்டினை எங்களிடம் கேட்கின்ற பொழுது நாங்கள் மிக தெளிவாக இன்று பலர் இந்த டென்மார்க் நாட்டினை நான் சமூக வலைத்தளங்களில் பார்த்திருக்கின்றேன். நீங்கள் புதிதாக டென்மார்க்கில் சாதிய வேற்றுமைகளை தூண்டுவது போல ஒரு பேச்சினை முன்னெடுத்திருக்கின்றீர்கள், எங்களுக்கு அப்படி ஒரு பிரச்சனையும் இல்லை என்று சொன்னார்கள். ஆனால் சைவநிலை கூடத்தை அணுகி இந்த திருக்கோயிலுடைய அறங்காவலர்கள் தமிழ் வழிபாட்டினை வேண்டுகின்ற பொழுது நாங்கள் அவர்களுக்கு தெளிவாக கூறியிருந்தோம், ஆறு மாத காலப்பகுதிக்கு நாங்கள் எங்களால் முடிந்தவரை அன்பர்களை உங்களுக்கு அனுப்பி அந்த பூசையினை செய்து வருகின்றோம். எங்களால் தீட்சை வழங்கப்படுகின்ற தமிழர்கள் சைவமாக மாறி அவர்கள் பூசை வழிபாடினை கற்றதன் பின்னர் அவர்கள் அங்கே கருவறையில் உள்ளே அனுமதிக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு நடைமுறையோடு தான் நாங்கள் எங்களுடைய தமிழ் வழிபாட்டை உலகில் பல முனைகளில் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இங்கும் அந்த நடைமுறை வர வேண்டும் என்கிற விரும்புகின்ற பொழுது நம்மிடம் தீட்சை பெற்றவர்கள் அவர்களை சில அடையாளங்கள் காட்டி இவர்கள் உள்ளே நுழைய முடியாது, நாங்கள் இதற்கு ஏற்றுக்கொள்ள முடியாது என்கின்ற நிலை வருகின்ற பொழுது அது சாதியத்தினுடைய ஒரு உச்சமாகத்தான் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இறைவன் திருமுன்னிலையில் சரியான முறையில் அதை கற்று வருகின்ற எவரும் கருவறை வரை சென்று அவரை அர்ச்சிக்க அர்ச்சகராக அங்கே இணைக்கப்பட வேண்டும் என்கின்ற எமது முக்கியமான நோக்கு இன்று நிறைவேற்றப்பட வேண்டும். இந்த ஆண்டு நாங்கள் வந்து இந்த திருவிழாவை தொடங்குகின்ற பொழுது எம்மால் அங்கே திருகோணமலை மாவட்டத்திலிருந்து வரவழைக்கப்பட்டிருந்த எமது அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய தென்கைலை ஆதீன குரு முதல்வருடைய இரண்டாம் பட்டமாக விளங்கக்கூடிய தம்பிரான் திருமூல தம்பிரான் சுவாமிகள் இங்கே வந்து தங்கியிருந்து தமிழ் வழிபாட்டினை முன்னெடுக்கின்ற பொழுது அவர் மீது ஒரு தமிழர்களே ஒரு பாரிய தாக்குதலை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். இது தமிழர்கள் கருவறையில் தமிழ் வழிபாடு வர வேண்டும் என்கின்ற விரும்புகின்ற பல ஆயிரக்கணக்கான தமிழ் மக்களுடைய மனதினை மிகவும் வேதனைப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வாகவே அமைகின்றது. அந்த வகையில் அவருடன் நான் இந்த ஒலிவாங்கியரை இப்பொழுது வழங்குகின்றேன்.
வணக்கம் ஐயா, உங்களுடைய அறிமுகத்தை ஒரு சிறு அறிமுகத்துடன் உங்களை பற்றிய நடந்த விவரத்தை சொல்லுங்கள்.
வணக்கம். போற்றியோம் நம சிவாயம். அடியேன் திருமூலர் தம்பிரான் அடிகளார், தென்கைலை ஆதீனம், திருகோணமலை. நான் தற்பொழுது வேல்முருகன் Denmark Vel Murugan ஆலயத்தில் அர்ச்சராக அர்ச்சனை செய்து கொண்டிருக்கின்றேன். பூசைகள் நடுவாடு.
எப்போது டென்மார்க்கு வந்தீர்கள்? எவ்வளவு காலமாக இந்த பூ பூசை வழிபாடுகளில் ஈடுபட்டு வருகின்றீர்கள்,
நான் இப்பொழுது டென்மார்க் நாட்டிற்கு இரண்டு மாத காலமாக நான் தங்கியிருக்கின்றேன். நான் பூசை முறைகள் ரெண்டாயிரத்தி பதினாறு தொடக்கம் நான் தமிழ் முறையிலான பூசைகளை செய்து வருகின்றேன்.
செய்து வருகின்றீர்கள்? இங்கே இப்போது உங்கள் பக்கத்தில் இருப்பவர் ஐயா சொன்னது போல உங்கள் மீது ஒரு வன்முறை தாக்குதல் நடந்திருக்கின்றது. நீங்கள் தமிழில் பூசை செய்து வந்தபடியால் அந்த தாக்குதல் பற்றிய ஒரு விவரத்தை எங்களுக்கு விவரம் என்ன நடந்தது என்றதை பற்றி கூற முடியுமா? அதாவது என்ன நடந்தது, நீங்கள் எங்கே தங்கியிருந்தீர்கள், யார் வந்தது, என்ன நடந்தது என்று விவரமாக சொல்லுங்கள் பாபு.
நிச்சயமாக நிச்சயமாக நான் வேல்முருகன் ஆலயத்தில் தான் நான் தங்கியிருந்தேன். வேல்முருகன் ஆலயத்தில் அருகாமையிலே வேல்முருகன் ஆலயத்திலேயே ஒரு அறை எனக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த அறையில் தான் தங்கியிருந்தேன். இரவு பன்னெண்டு பன்னெண்டரை இருக்கும் என்று நினைக்கின்றேன். நான் நித்திரையில் இருக்கும் பொழுது கதவை உடைத்து வந்து என்னை தாக்கினார்கள். அவர்கள் யார் என்பது இருட்டுக்குள்ளே இருந்ததால் எனக்கு அது தெரியவில்லை. ஆனால் அது முகம் நிச்சயமாக சுத்தியல் வைத்திருந்தார்.
முகமூடி அணிந்திருந்தார்களா, ஆயுதங்கள் வைத்திருந்தார்களா?
கல்லுடைக்கிற சுத்தியல் வைத்திருந்தார். என்னை கொலை செய்யும் நோக்குடன் தான் அவர் வந்திருந்தார். அது எனக்கு தோன்றுகிறது முற்றுமுழுதாக எனக்கு இங்கே யாரும் தனிப்பட்ட பகை எதுவுமே இல்லை. யாரையும் எனக்கு அறிமுகம் இல்லை. இங்கே தனிப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே எனக்கு இருக்கவில்லை. என்னுடைய ஐதீகம் சரியாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். தமிழ் முறையிலான பூசை வழிபாட்டை நிறுத்துவதற்காக இது ஏற்படுத்தப்பட்டது. ஏனென்றால் என்னை இந்த கோவிலில் வைத்து கொலை செய்துவிட்டால் கோவிலை இழுத்து மூடிவிடுவார்கள். தமிழ் முறையிலான திருவிழா இங்கே நடைபெறாது என்பது அவர்களுடைய நோக்கமாக இருந்திருக்க வேண்டும்.
அதாவது நீங்கள் கூறுவது போல இது ஒரு திட்டமிட்ட தாக்குதல் என்று சொல்லுகிறீர்களா?
நிச்சயமாக நிச்சயமாக இது திட்டமிட்டே செய்யப்பட்டிருக்கிறது.
ஓகே, அதாவது நீங்கள் அந்த தாக்குதல் நடந்த அன்று இரவு நீங்கள் எவ்வாறு அந்த தாக்குதலில் இருந்து தப்பித்து சென்றீர்கள்? யார் உங்களுக்கு அந்த உதவியை செய்தார்கள்? என்ன நடந்தது அன்று இரவு?
அன்று இரவு கதவை உடைத்து உள்ளே வரும்பொழுது நான் எழுந்து விட்டேன். எழுந்து என்னை தாக்கும் பொழுது நான் அவருடைய கையை பிடித்து ஏதோ எனக்கு இருட்டுக்குள்ளே ஏதோ ஒன்று என்னை ஒரு ஒரு ஆள் என்ன ஓங்கி அடிக்கிற மாதிரி தெரியும் பொழுது நான் எட்டி பிடித்து விட்டேன். பிடிக்கும் பொழுது என்னுடைய கையில் மாட்டியது ஒரு சுத்தியல். அப்போ சுத்தியல் மாட்டிய கையுடன் எனக்கு தோன்றியது இவர்கள் கொலை செய்யும் நோக்குடன் தான் வந்திருக்கிறார்கள் என்பது. அதனால் நான் சுத்தியலை கைவிடவில்லை. அவரோட அவருடன் நான் சிறிது நேரம் மல்லு கட்டி என்னை நான் காப்பாற்றி கொண்டேன். காப்பாற்றி இங்கேருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் தள்ளி உள்ள நகரப்பகுதிக்கு சென்று அங்கு ஒரு வீட்டின் தமிழருடைய வீட்டில் தான் நான் அவருடைய கதவை தட்டி அவரிடம் உதவி கேட்டு அவர் அதை அதன் பிறகு காவல்துறையினருக்கு அறிவித்து அவசர மருத்துவமனை ஊர்திக்கும் அறிவித்து என்னை காப்பாற்றினார்.
அதாவது நான் அறிந்த வேலை மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஒழுங்காக ஒரு வேட்டியை மட்டும் போட்டு மேல் ஆடை அங்கிகள் இல்லாமல் காலுக்கு எந்த பாதணிகளும் இல்லாமல் ஓடியதாகவும் வழியில் பல வாகனங்களை மறைத்து உதவி கேட்டதாகவும் அதிலே உங்களுக்கு உதவி கிடைக்கவில்லை.
நிச்சயமா
கால்நடையாக கிட்டத்தட்ட மூன்று கிலோமீட்டர் போனீர்களாம், அது உண்மையானா?
உண்மை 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 உண்மை. அந்த குளிரில் நான் வெறுங்காலுடன் ஒரு வேட்டி மேல் ஒரு மெல்லிய ஒரு ஸ்வீட்டர் மாதிரி ஒன்று போட்டிருந்தேன். அதனுடன் நான் மூன்று கிலோமீட்டர் ஓட்டமும் நடையுமாக ரத்தம் முகத்திலெல்லாம் சொட்ட சொட்ட கையில் அந்த சுத்தி பறித்த சுத்தியலுடன் நான் நகரத்தை இருந்தேன்.
அதாவது முகத்தில் நான் அந்த போட்டோக்கள் பார்த்திருந்தேன். முகத்தில் அந்தளவு தூரம் ஒருவர் வன்மையாக தாக்கின்ற போது அது என்ன ஆயுதத்தாலே உங்களை தாக்கியிருந்தார்?
அவர் கையில் ஏதோ ஒன்றை மாட்டியிருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஏனால் அந்த அவருடன் நான் மல்லு கட்டும் பொழுது எனக்கு அதன் அதை நான் சிந்திக்கிற தன்மை அந்த நேரத்தில் எனக்கு இருக்கவில்லை.
நிச்சயமாக ஒரு உங்களுக்கு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும். அதை நடு நட்ட நடு ராத்திரியில் இரவு உங்களுக்கு அந்த தாக்குதல் நடத்தும் போது யாரும் இந்த கோயிலில் வேற உங்களை தவிர வேறு யாரும் இருந்திருக்க மாட்டார்கள்.
நிச்சயம் நிச்சயமா நான் தனி தனிமையில் தான் இருந்திருந்தேன்.
அதாவது இவ்வாறான ஒரு இடைஞ்சல்கள் தாக்குதல்கள் தமிழ் பூசகர்கள் மீது நீங்க ஏற்படும் போது உங்களுக்கு அந்த மனதில் எவ்வாறான ஒரு எண்ணங்கள் வலிமை வலிகள் ஏற்படுகின்றது?
இதில் நான் கூறுவதாக இருந்தால் சாதியம் புரையோடி போயிருக்கின்றது என்பதைத்தான் நான் இதில் குறிப்பிடுவேன். ஏனென்றால் நான் சென்ற முறை வந்து இங்கே பூசை செய்யும் பொழுது என்னுடைய காதுபட பேசியிருக்கிறார்கள், கண்டவனெல்லாம் கோயிலுக்குள்ளே விட இயலாது என்பதான வார்த்தைகள், பூணூல் போட்ட ஒரு சாரார் மாத்திரமே பூசை செய்ய முடியும் என்ற வார்த்தைகள் என் காதுபட இங்கே உள்ளவர்கள் பேசியிருக்கிறார்கள்.
ஆனால் இங்கே சிலர் கூறுகிறார்களே, நாங்கள் இந்த டென்மார்க்கில் ஒற்றுமையாக இருந்தோம், ஆனாலும் இங்கே வந்து சுவிஸ் நாட்டிலிருந்து வந்து எங்கள் ஒற்றுமையை பிரித்து விட்டார்களே எங்களை என்று.
அவ்வாறாயின் அவ்வாறாயின் அவ்வாறான வார்த்தைகள் வர வேண்டிய தேவை இரு இருந்திருக்காது. அவ்வாறு ஒற்றுமையாக இருக்கும் பட்சத்தில் நாங்கள் சாதியத்தை பார்க்காத பட்சத்தில் அப்படியான வார்த்தைகள் வருவதற்கான சந்தர்ப்பம் இல்லை. ஆனால் அவ்வாறான வார்த்தைகள் வந்திருக்கின்றது. என்னுடைய காதுபட நான் கேட்டிருக்கின்றேன்.
இப்போது உங்களுடைய மனதில் என்ன எழுகின்றது? நீங்கள் தொடர்ந்து இந்த தமிழ் பூசைகளில் ஈடுபடுவீர்களா? ஆண்டவனுக்கு உங்களுடைய அதாவது கடமைகளை செய்வீர்களா? என்ன உங்களுடைய மனதில் எழுகின்றது?
நிச்சயமாக நிச்சயமாக நான் ஆண்டவனுக்கு பூஜை செய்வதில் பின்வாங்குவதில்லை. நாங்கள் பின்வாங்கும் இனத்திலும் பிறக்கவில்லை. நாங்கள் அந்த இனத்தில் பிறந்து கொண்டும் புறமுதுகு காட்டி ஓட முடியாது. ஆனால் இவர்கள் தமிழ் பூசைக்கான முறையில் எதிர்த்து நிற்கும் பொழுது நாங்கள் எதிர்த்து நின்று நாங்கள் அந்த பூசை முறையை சரிவர நாங்கள் கொண்டு செல்வோம் என்பதில் உறுதியாக இருக்கிறேன்.
தொடர்ந்தும் நீங்கள் உங்களுடைய பூசைகளை செய்து கொண்டு வரப்போகின்றீர்கள். இங்கே ஆலயத்தினர் என்ன முடிவு எடுக்கப் போகின்றார்கள் என்று எங்களுக்கு தெரியாது. ஆனாலும் தற்போதைய நிலைமையில் இந்த தமிழில் பூசை நடைபெற்று வருகின்றது. நான் இங்கே இருக்கும் மற்ற மற்றும் அர்ச்சகர்கள் ஆக்களோட கதைக்கலாமும் கதைக்க இருக்கிறேன்.
நிச்சயம்.
தயவு செய்து உங்களுடைய அறிமுகத்தை தாருங்கள்.
ஓம், என் பேர் தர்ணன். நான் வந்து ஸ்ரீ ஞானலிங்கேஸ்வரர் பெருமான் ஞானலிங்கேஸ்வரர் கோயிலில் வந்து அர்ச்சகராக இருக்கிறேன். நான் எட்டு வயசில் தான் சுவிஸுக்கு வந்து நான் வேந்து இங்கே படித்து வளர்ந்து சென்றேன். ஒரு காலத்தில் நானும் எனக்கு பெரிய பெருசாக கடவுள் கடவுள் பக்தியோ நம்பிக்கைன்றது இல்லை. ஆனால் சசியா அறிஞ்சு க சசியா தான் எனக்கு நிறைய பயிற்சிகளை பெற்று காட்டி தந்து அதெல்லாம் படித்து வந்தேன்.
அதாவது நீங்கள் சுவிஸ் நாட்டில் பிறந்தவரா?
இல்லை, ஸ்ரீலங்காவில் தான்.
ஆனால் சிறு வயதிலே சுவிஸ் நாட்டுக்கு வந்துள்ளீர்கள்.
ஓம்,
தமிழில் பூசை செய்வது அல்ல தமிழை கற்பது உங்களுக்கு சிரமமாக இருந்திருக்குதா?
சிரமம் இல்லை, எனக்கு சரியான ஆர்வமாக இருந்தது. ஏனெண்டா என்ற மொழி என்ற கலாச்ச கலாச்சாரம் எல்லாம் தெரிஞ்சு கொள்ள வேணும் என்ற ஆர்வம் எனக்கு திரும்ப ஏற்பட்டது. மற்றது என்ற சமயத்தை சமயத்தை பற்றி எனக்கு இன்னும் தெரிஞ்சு கொள்ள விருப்பமாக இருந்தது. அதன் மூலமாக சிவன் என்ன, சிவ வழிபாடு என்ன, கடவுள் என்ன, ஆன்மீகம் என்ன என்றது சசியா மூலம் நான் அறிஞ்சு கொண்டேன், உணர்ந்து கொண்டேன்.
எவ்வளவு காலமாக அந்த பூசை முறைகளை நீங்கள் சசி ஐயாவுடைய இருந்து கற்று வருகின்றீர்கள்?
ஒரு அஞ்சு வருஷம்.
ஓ, அஞ்சு வருஷமாக நீங்கள் அதை கற்று வருகின்றீர்கள்.
ஓ
உங்களுக்கு இப்போது அது சரளமாக பூசையில் தமிழ் செய்யக்கூடிய வண்ணம் இருக்கின்றதா?
ஓ நானும் ஞானலிங்கேஸ்வரர் பெருமானில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பூசை செய்கிறேன் நான் தான்.
நீங்கள் ஒரு அதாவது உங்களுடைய குடும்பத்துடன் சுவிஸ் நாட்டில் வசித்து வருகின்றீர்களா? அங்கே கோயில் பூசையராக இருக்கின்றீர்கள்.
ஓம் ஓம் அது மட்டும் இல்லை, நான் வந்து டெக்னிக்கர், நான் வந்து மஷின் பவு டெக்னிக்கர் என்று சொல்கிறது அது படித்த நான். பொலிட்டிக்கில் கொஞ்சம் இருந்த நான். அப்படி சில சில.
தற்போதும் அதை ஒரு உங்கள் அதாவது பிரதான தொழிலாகவும் வைத்துக்கொண்டு இதை உங்கள் ஓய்வு நேரங்களில் இந்த பூசை நிகழ்வுகளில் பங்கு பெற்று வருகின்றீர்கள்.
ஓ, ஏனெண்டா நாங்கள் வந்து ஊதியம் எல்லாம் பெறுறல, ஒரு ஃப்ராங்க் தான் என்றது நாங்கள் பெறுனாங்க. மற்றதெல்லாம் இறைவனுக்கும் கோயிலுக்குமே போய் சேரும்.
அதாவது ஃப்ரீயா உங்களுடைய அந்த அர்ப்பணிப்பு அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருகின்றீர்கள்.
ஓ, அர்ப்பணிப்பு. ம்.
வணக்கம். ஓகே, இந்த நாங்கள் ஓல்போ நகரத்திலிருந்து வந்த ஐயா அவர்கள் கேட்போம். சொல்லுங்க ஐயா, உங்களுடைய உங்களுடைய அறிமுகத்தை சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன, எங்கே இருக்கிறீங்க, உங்களோட பேர் என்ன?
என் பேர் ஜெயந்தி, ஜெயந்தி சிவமண்டாதன். ஜெயந்தி தான் தெரியும் எல்லாருக்கும்.
ஓகே,
கொள்போக்கில் முருகன் கோயில் ஒன்று வச்சுக்கிறோம். உலகாலமும் நாங்கள் சமஸ்கிருதத்தெலாம் செய்தது. இப்போ ரெண்டு வருஷமாக, ரெண்டு என்ன மூணு வருஷத்துக்கு மேலே தமிழில் செய்கிறோம். தமிழ் எல்லாருக்கும் விளங்குற பாஷை நாங்கள் தமிழ்லேயே செய்துருக்கிறோம். போன வருஷம் சசியா கூப்பிட்டு தான் முதல் தமிழை சசியாவன் செய்தவர். அதுக்கு மேலே நாங்கள் சும்மா தமிழில் செய்திருந்தாங்க. சசியாவன் சொன்ன பிறகு இன்னும் கொஞ்சம் மெருகூட்டி செய்கிறோம்.
இப்போது நீங்கள் இந்த சசி ஐயாவிடமிருந்து பூச முறைகளை கற்று வருகிறீர்களா? அதற்கான ஆயத்தங்களில் ஈடுபட்டிருக்கிறீர்களா? அல்ல அது இனித்தான் அதில் நீங்கள் ஈடுபட இருக்கிறீர்கள்?
இல்லை, சசியாவோட ஈடுபட்டிருக்கிறேன். சத்தியவேல் முருகையாவோட அவரையும் சந்திச்சு அவருடைய பூஜை முறை படிச்சிருக்கிறேன் கொஞ்சம். சத்தியமுறையார் சிஷ்யன் மேவோட கொஞ்ச நாள் இருந்திருக்கிறேன் இந்தியாவில் போய். கூடுதலாக சசியாவோட எல்லா தொடர்பும் என்ன தேவையான எல்லாம் கேட்டுக்கொள்ளுவேன்.
அதாவது நீங்கள் ஓல்போ இருக்கின்ற வேல் முருகனில் உங்களுடைய தமிழில் பூசைகளை செய்து வருகின்றீர்கள். அந்த கடமை தொடர என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி.
வணக்கம் ஐயா. நாங்கள் எங்கே ஐயா உங்களுடைய உங்களுடைய அறிமுகத்தை சொல்லுங்கள் நீங்கள்.
ஓம் திருச்சிற்றம்பலம். நான் சுவிஸ் நாட்டில் மார்த்தினியம்பதியில் அமைந்திருக்கக்கூடிய ஞானாம்பிகையுடைய ஞானலிங்கேஸ்வர பெருமான் ஆலயத்தில் ஒரு அர்ச்சுனராக இருக்கின்றேன். என்னுடைய பேர் விஜயகுமார். என்னை சுருக்கமாக குமார் ஐயா என்று சொல்லி அழைப்பார்கள்.
ஓகே, நீங்கள் வந்து இந்த பூசை முறை வழிபாடுகளை சசி ஐயாவிடமிருந்து கற்று தெரிந்தீர்களா அல்லது வேறு எங்கேயாவது கற்றிருந்தீர்களா?
இல்லை இல்லை, நான் எங்கள் ஆலயத்துக்கு வழிபாட்டுக்கு சென்றிருந்த போது அங்கு எங்களோட குருநாதராக சசியா சசியா ஐயாவும் அங்கு ஏனைய அர்ச்சுனர்களும் அங்கு வந்து வழிபாட்டினை செய்து கொண்டிருக்கும் பொழுது அதை பார்த்து எனக்கு அதில் ஒரு ஆர்வம் ஏற்பட்டு அங்கு நான் ஒரு அர்ச்சனராக மாறி அவர்களிடமிருந்து பல விடயங்களை கற்றுக்கொண்டு இன்று ஒரு அர்ச்சனராக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன்.
அங்கே சுவிஸ் நாட்டில் இந்த தமிழில் பூசை செய்வதற்கான அதாவது உங்களுக்கான ஆதரவு எவ்வாறு இருக்கின்றது?
ரொம்பவே இருக்கின்றது. அங்கு இங்கே இங்கே இருக்கக்கூடிய வன்முறை மாதிரி ஒரு சம்பவங்கள் அங்கு இடம்பெற்றதில்லை. அங்கு நிறைய பேர் எங்கள் மொழியில் தாய்மொழியில் வழிபாட்டினை பார்ப்பதற்காக நிறைய பேர் வெளியில் இருந்து கூட வந்து அந்த தமிழ் மொழியினால் காணக்கூடிய அந்த வழிபாட்டினை கண்டு கொண்டிருக்கின்றார்கள்.
நான் நினைக்கிறேன் இந்த நடந்த தாக்குதலும் ஒரு புரிதலின்மையால் நடந்த தாக்குதல். நிச்சயமாக எதிர்காலத்தில் இவ்வாறான தாக்குதல்கள் நடக்காது என்ற ஒரு மன நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. இது ஆண்டவன் அந்த முருகப்பெருமானின் அருள் கிடைத்து நிச்சயமாக எல்லோரும் ஒன்றுபட்டு இந்த பூசை முறைகளில் தமிழில் பூசை செய்வதற்கு ஆதரவு வழங்குவார்கள் என்ற நான் நம்பிக்கையாக இருக்கின்றேன். சசி ஐயா, உங்களை நீங்கள் பிரத்யேகமாக வேறு ஏதாவது சொல்லவிருக்கின்றீர்களா?
சைவநெறிக்கூடம் ஞானலிங்க பெருமானுடைய திருக்கோயிலில் அர்ஜுனர்களாக பணியாற்றுகின்ற ஒவ்வொருவரும் ஒரு சிறிய குழந்தையாக இருந்தாலும் எம்மிடம் ஏதேனும் கருத்து மாறுபாடுகள் இருந்தால் அது கேள்வி கேட்டால் அந்த குழந்தைக்கு நாங்கள் அமைதியாக பதிலளிக்க தயாருள்ளவர்களாக எங்களுடைய மனநிலையை நாங்கள் வளர்த்து வைத்திருக்கின்றோம். அந்த வகையில் எம்மோடு வேறுபட்ட கருத்துள்ளவர்கள் எவராக இருந்தாலும் நேரடியாக ஒரு மேசையிலிருந்து நாங்கள் உங்களோடு உரையாட உங்களது கருத்துக்களை கேட்டறிய நாங்கள் நூறு வீதம் தயாராக இருக்கின்றோம். எந்த ஒரு வன்மத்தினூடாக நாங்கள் வலிந்து எந்த ஒரு திணிப்புகளையும் உலகில் எந்த இடத்திலும் செய்வது எங்களுடைய கொள்கைக்கு நேர்முரணானதாக இருக்கும். எனவே இந்த திருக்கோயிலுடைய அறங்காலுடைய வேண்டுதலுக்கு இணங்க நாங்கள் இங்கே வந்திருக்கின்றமே ஒழிய நாங்கள் வலிந்து வந்து மக்களுக்கான குழப்பங்களை இங்கே ஏற்படுத்துகின்றோம் என்கின்ற கருத்து மிகவும் ஒரு ஒரு தவறான கருத்தாகும். அந்த வகையில் சைவநெறிக்கூடம் தனது குருமார்களை தொடர்ந்து இந்த துறையினிலே ஈடுபடுத்துவதோடு உலகில் எந்த மூலையில் எந்த தமிழர்கள் விரும்பினாலும் அவர்களுடைய பின்புலங்களை ஆராயாமல் அவர்களுக்கான முழுமையான தீக்கையினை வழங்கி இந்த தமிழ் வழிபாட்டை ஊக்குவின்ற ஊக்குவிக்கின்ற செயலை தொடர்ந்தும் ஆற்றும் என்று இந்த வேளையிலே பதிவு செய்து கொண்டு எம்மோடு உரையாற்ற விரும்புகின்றவர்கள் வேறுபட்ட கருத்துள்ளவர்களாக இருந்தாலும் எம்மோடு அருகிலிருந்து உரையாற்றலாம் என்கின்ற தகவலை கூறி நிறைகின்றேன்.
இன்ன நேர்களே, இத்துடன் இந்த நேர்காணலை நாங்கள் நிறைவு செய்து கொள்கிறோம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்வது Denmark Thamilan Bales. மறக்காமல் என்னுடைய சேனலை பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கொமெண்ட்ஸ்களை தாருங்கள். ஆனால் ஆரோக்கியமான கொமெண்ட்ஸ்களை தாருங்கள். எல்லோரும் நாங்கள் ஒற்றுமையாக இருக்கணும் என்றுதான் எங்களுடைய வேண்டுதல். இந்த க அதாவது என்னுடைய யூடியூப் சேனலில் நான் போடும் காணொலிகள் வந்து மற்றவர்களை புண்படுத்துவதற்காகவோ அல்ல எந்த விதத்திலும் மனத்தாக்கம் ஏற்படுத்துவதற்காக போடுவதல்ல. நடப்பவற்றை கேட்பவற்றை போடுகின்றேன். தயவுசெய்து என்னை பொறுத்தருளுங்கள் நான் ஏதாவது தவறு செய்திருந்தால். நன்றி, வணக்கம். இந்த காணொலியை இத்துடன் நிறைவு சொல்கிறேன். நான் உங்கள் Denmark Thamilan Bales. நன்றி, வணக்கம்.